ஒரே கண்ணிலையா பார்க்கும். அப்போ இன்னொரு கண்ணுக்கு இதே மாதிரி பச்சை மரகத கல் வேணுமே. ஒன்றுத்துக்கு பச்சை, ஒன்றுத்துக்கு நீலம், நல்லா இருக்குமா? நல்லா இருக்கு. அப்போ இது மாதிரி விலை உயர்ந்த கல், இதற்கு ஒப்பான நிறத்தோட இதே விலை உயர்ந்த விஷயமா யார்கிட்ட இருக்குன்னு பார்க்குற சித்திகள் இருக்கே. கள்ளிக்காட்டு ஜமீன் கிட்ட இருக்கு, கண்டுபிடிச்சிட்டா. கேலிக்கட், சோ கால்ட் கேலிக்கட், அந்த இடத்துக்கு போறார். ஜமீனை பார்த்து வணக்கம் சொல்றார். நீங்க பெரிய ஆளாச்சே கொச்சின்ல, இப்போ நான் நாச்சிமுத்து சுவாமிகள் அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் என்னோட பூர்வ ஜென்மம் மாதிரி, இப்போ பழனி தான் முருகன் தான் எனக்கெல்லாம். ஓ வாங்க சுவாமிகளை உட்காருங்க, ரொம்ப மரியாதையா பண்றேன். இந்த பச்சை மரகதக்கல் எல்லாம் பணிவிட பண்ண உடனே சுவாமிகளுக்கு என்ன பண்ணணும், பக்தியோடு இருக்கிறவர் தான் அவர். பச்சை மரகதக்கல், ரொம்ப விலை உயர்ந்த கல். அப்படியா, பார்த்தோன்னே சொல்லிட்டீங்க, நாங்களாம் ஜெம் ஸ்பெஷலிஸ்ட். இதை சொல்லும் பொழுது அபிராமி அந்தாதியில ஒரு வார்த்தை வரும், உதிக்கின்ற செங்கது உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம். இப்போ கீழே ஏதாவது ஒன்று கல் கிடச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், நான் முதல்ல எடுத்து பார்ப்பேன், இது தங்கமா இல்லையா, இல்லை வெள்ளியா இல்லையா, இல்லை ஏதாவது கல்லா, எனக்கு தெரியாது. அதே தங்கம் வைரம் செய்கிறவங்க கிட்ட பார்க்கும் பொழுது இது ஏதோ ஒரு விலை உயர்ந்த கல்லா இருக்கு. அப்போ உணர்வு உடையோர், அதற்கான ஸ்பெஷலிஸ்ட் எக்ஸ்பர்ட்டுக்கு தெரியும் அது உணர்வு மதிப்பு இருக்கா இல்லையான்றது அவங்களுக்கு தெரியும். அதனால தான் மாணிக்கம்னு அம்பாளை சொல்லலை, எல்லாருக்குமா தெரியும் அபிராமி ஒரு மாணிக்கம்னு. உணர்வு இருந்து அவ எனக்கு அம்மான்னு ஒரு பக்தி இருந்தா, அபிராமி மேல உணர்வு இருந்தா அப்பாவை எனக்கு மாணிக்கமா தருவோம். பக்தியே இல்லைன்னா அம்பாள் எனக்கு மாணிக்கமா தெரிவாளானா தெரிய மாட்டேன். ஏன்? உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம். எடுத்து பார்த்தாரா அந்த ஜமீன், ஆஹா இது விலை உயர்ந்த மரகத பச்சைக்கல், நல்லா தெரியுது, நாங்களாம் எவ்வளோ இதெல்லாம் பார்த்துக்கோம். இதே மாதிரி என்ன பண்ணணும் சொல்லுங்க, எங்கேயாவது எங்கே இருக்குன்னு பார்க்கணும், எங்கே ஏதாவது வாங்கி தரணுமா, நான் தான் சொல்லி அனுப்பு, உங்ககிட்டயே ஒன்று இருக்கு கொடுங்க. இல்லை சாமி இது மாதிரி எங்ககிட்ட கிடையாது. நல்லவர் தான், பொய்லாம் சொல்ல கிடையாது. என் ஞான திருஷ்டியில் பார்த்தாங்க, இங்கே ஒரு ஜோடி கல் இருக்கு, மயிலுக்கு ஒத்த கண்ணோட இருக்கு, இந்த கல்லை போனாதான் எனக்கு அந்த அழகான தங்க மயில் வரும், தங்க மயில் வந்த உடனே முருகனை ஏற்றி நாங்கள் அழகு பார்ப்போம். அப்படியா, என்கிட்ட கிடையாதே. அவருடைய கணக்கரை கொண்டு வர சொல்றது, இப்படி கணக்கெல்லாம் பார்க்குற மாதிரி அவங்க பார்த்துருப்பாங்க போல. இந்தாங்க என்னோட ப்ராப்பர்ட்டி லிஸ்ட், ஜுவல்லரி லிஸ்ட் எல்லாத்தையும் பாருங்கன்றார். சுவாமி பார்க்குறார், எவ்வளோ வைரம் இருக்குது, எவ்வளோ வைடூரியம், எவ்வளோ நீலக்கல், பார்த்தீங்களா? ஃபுல் ப்ராப்பர்ட்டியை நான் டிக்ளேர் பண்ணிட்டேன், ஏதோ டேக்ஸ் மாதிரி. என்கிட்ட பச்சை மரகதக்கல் கிடையாது. அப்பா இருக்குப்பா சாமி, நான் பொய் சொல்வேனா, எல்லாத்தையும் கொடுத்துட்டேன் இரு. நாச்சிமுத்து சுவாமிகள் அங்கேயே ஞான திருஷ்டியில் இருக்கார்.
அந்த அறையில் 7வது பொட்டியில் போய் பாருங்க, எல்லாத்தையும் எல்லாமே 7வது பொட்டியில் போய் பார்ப்பான். நீங்களே வாங்க சுவாமி, நீங்கள் என்ன சொத்து ஆசைக்காக வந்திருக்கீங்க, சுவாமிக்காக வரீங்க, வாங்க. போனால் 7வது பாருங்க, 7வது பொட்டியில் என்ன இருக்குன்னு லிஸ்ட்டு எல்லாம் இருக்கா, அவ்வளோதான். இங்கே ஒரு ஓரமாக ஒரு அழுக்கு துணி மாதிரி இருக்கு பாரு, அதை நகத்தினா அங்கே ஒரு பச்சை மரகத கல் பத்தியா, அழுக்கு துணிக்கு பின்னாடி இருக்கா. இது எதை உணர்த்துகின்றது? நம்முடைய அழுக்கு போர்வை என்னும் இந்த உடம்பிலுக்கு அதுக்குள்ளதானே மரகத பச்சைக்கும் மேலான விலையுயர்ந்த சிவன் இங்கே தானே இருக்கார். அதை காமிக்க ஆனால் யார் வேணும்? ஒரு குரு தேவையில்ல. அப்படி குரு மாதிரி காமிச்ச பார்த்தார். ஆமா சாமி, நீங்கள் எடுத்துன்னு வந்தீங்களே, நீங்களும் ஜமீன்தார் தானே, அப்போ உங்ககிட்ட இது இருக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இன்னைக்கு சாமியாக இருக்கீங்க, ஆனால் நீங்கள் எவ்வளோ பேர் போன ஜமீன்தார். காமிங்க, அதே ஜோடிக்கல்லா இருக்கு, சூப்பர். அதை கொடுக்குறியா? எதுக்கு சாமி? மயிலுக்கு இன்னொரு கல்லுன்னு எனக்கு இதுதான். ஓ, அதுவரை நல்லா தான் பேசினார். உணர்வு தெரியும்ல, எனக்கு தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். உண்மையாக போய் யார்கிட்டயாவது கேட்குறேன்னா, ஐயா அதுக்கு எவ்வளோ, இதுக்கு 200 ரூபா கூட வராதுமா, இந்தாம்மா அப்படின்னு சொல்லிட்டா எனக்கு உணர்வு தெரியாது, வாங்கிட்டு வந்துடுவேன். இதுக்கு 20,000க்கு மேலே போகும், சும்மா 200ன்னு கொடுத்தாச்சு. அப்போ எனக்கு தெரியாது, ஆனால் அந்த ஜமீனுக்கு தெரியும். ரொம்ப விலை உயர்ந்த கல் சாமி. ஆமாம்ப்பா, விலை உயர்ந்த கண் உன்னுடைய அழுக்கு துணிக்கு நடுவில் உன்னுடைய பெட்டியில் எவ்வளோ நாள் இருந்தது, இனிமேதான் அது உண்மையாக விலையுயர்ந்த கல்லா முருகனுடைய தங்க மயிலுக்கு கண்ணா இருக்க போது குடு. கொஞ்சம் சொல்லறதுக்கு அவருக்கு சங்கடம். சாமி கோச்சிக்க கூடாது, ரொம்ப விலை உயர்ந்த கல்லாக இருக்குன்னு, அதாவது நன்கொடை மாதிரி கொடுத்துட்றேன், இது என்கிட்ட இருந்தால் கோச்சிப்பீங்களா? சுவாமி நினச்சிருந்தா என்ன சொல்லிருக்கலாம், 2 சாபத்தை கொடுத்துட்டு போயிருப்பேன். யோசிச்சாராம், ரொம்ப விலை உயர்ந்த கல்லில். ஆமாம் சாமி, அதனால தான் பார்க்குறேன். சரி வச்சுக்கோ, ரொம்ப சந்தோஷம் சாமி, வேற ஏதாவது நன்கொடை, இதுக்கு தான் நான் வந்தேன், மற்றதுக்கெலாம் வந்தாச்சு, முருகனே ஏற்பாடு பண்ணிட்டான், நீ நானுமா பண்ணுறோம், அவன் பண்ண ஏற்பாடு அவன் காமிச்சு கொடுத்த இடம். போனாராம் இந்த ஜமீன்தாருக்கு, அப்பா கல்லே இவ்வளோ நாள் ப்ராப்பர்ட்டிலே இல்லாத ஒன்றை கண்டுபிடிச்சிட்டு போயிட்டார் பாருங்கன்னு ஒரே சந்தோஷம். திருப்பியும் வந்தாராம். ஐயோ திருப்பியும் வாங்க வந்துட்டாரான்னு கொஞ்சம் வருத்தத்தோட ஒத்த கண்ணை வச்சுன்னு நான் என்ன பண்ணுவேன், ஒத்த கண்ணா மயிலுக்கு வைக்க முடியும், இதை வச்சுக்கோ நான் வேறு ஏதாவது பார்த்துக்கிறேன் அப்படின்னு கொடுத்தாராம். இது எனக்கு நான் எல்லாத்தையும் விட்டுட்டேன், எனக்கு இந்த பற்றெல்லாம் இல்லை. மயிலுக்கு ஒரு கண்ணு எதில் வைக்கணும், இன்னொரு கண்ணையும் நான் அதே இதில் அதே ரத்தினத்தில் வச்சா தானே அழகாக இருக்கும். இந்த பச்சை மரதக்கல் எனக்கு தேவையில்லை, ஏன்னா உன்கிட்ட மட்டும்தான் ஜோடி, இதையும் நீ வச்சுட்டு எதையாவது சம்பாதிச்சுக்கோப்பா அப்படின்னு கையில் கொடுத்தான். அப்படி கொடுக்கும் பொழுது அந்த சுவாமியினுடைய ஸ்பரிசம் இந்த ஜமீனுடைய கையில் பட்டது.
கையில பட்ட உடனே உடம்புல சில சமயம் ஷாக் அடிக்கும் தெரியுமா நமக்கு. அந்த மிக்சி எதையாவது சுவிட்சு போடும்போது சுருன்னு அடிக்கும், அது மாதிரி ஒரு உணர்வு. வரப்பா அப்படின்னு போயிட்டே இருந்துட்டாங்க. அந்த நொடி எதுவுமே இல்லாமல் பொட்டியில் அழுக்குல இருந்த ஒரு கல் தானே முருகனுடைய கண்ணாக இருக்கும். ச்சே, அழியும் உடலுக்கா இத்தனை ஆசை அப்படின்னு சாமி சாமி பா ஒன்று தான் இருந்தது கொடுத்துட்டேன், என்கிட்ட அதுக்கு வேலை இல்லை, ரெண்டுத்தையும் நீங்கள் வச்சுக்கோங்க சாமி, முருகருடைய அந்த மயிலுக்கு வச்சுக்கோங்க சாமி, எனக்கு வேண்டாம் அப்படின்னு கொடுத்தார். அப்ப கொடுத்ததுக்கு ஆசை என்ன? நிலையாமை உணர்ந்ததனுடைய அந்த அடிப்படை என்ன என்றால் அந்த ஞானியின் ஸ்பரிசம். அப்படிதானே பட்டது. மாணிக்க வாசகருக்கு ஒரே சமயத்துல தொடுறார் சிவபெருமான், காலை வைக்கிறார், காலடி தீட்சை, திருவடி தீட்சை தொடுறார், ஸ்பரிச தீட்சை கண்ணால கண்ணோட பார்க்கிறார், நயன தீட்சை ஞானத்தை அப்படியே டிரான்ஸ்ஃபர் பண்றார், ஞான தீட்சை. இத்தனை தீட்சையும் வந்தா திருப்பியும் வாழ்க்கை பணம் இது மேலெல்லாம் பற்று இருக்குமானா இருக்காது. அதுதான் ஞானியர் பார்வை. புரியும்படியா சொல்லணும்னா இன்னைக்கு ஏதோ நமக்குள்ள ஒரு பிரச்சனை, ஏதோ கஷ்டப்படுறோம், ஏதாவது ஒரு பெரிய ஞானிகள் இருக்கும் இடத்திற்கு நாம் சென்றோம் என்றால் அந்த ஞானிகள் நம்மை கண்ணால் உற்று நோக்கினால் கூட நமக்கு என்ன தோன்றிவிடும்? ஏதோ ஒரு பேரானந்தம் இருப்பது மாதிரி இருக்கும். சுவாமியை பார்த்துட்டேன். நீங்க ஞானிகள் அளவுக்கு கூட போகாதீங்களேன், உங்களுக்கு தெரிஞ்ச கோயில்களுக்கு வரும், திருக்கோயிலுக்கு வரும் தோழிகளாக இருக்கட்டும், இல்லை நிறைய பாசிட்டிவ் வேர்ட்ஸ் சொல்கிற ஒரு நல்ல தெரிந்தவராகட்டும், அவங்க கிட்ட போவோம். எல்லார்கிட்டையும் நம்ம வீட்டு கஷ்டத்தையோ நம்ம இன்னல்களையோ சொல்லுவோமானா சொல்ல மாட்டோம். ஏன்னா நமக்கு தெரியும். சில பேர் என்ன சொல்லுவாங்க, போன உடனே என்ன ஆட்டம் ஆடினா தெரியுமா பற்றி அனுபவிக்கிறா, இந்த பேச்சு நம்ம யாருமே சொல்லிடக்கூடாது. அதனால யார் உண்மையாக நமக்காக வருத்தம் கொள்கிறார்களோ, தீர்வு சொல்கிறார்களோ, ஒரு ஆதரவு கொடுக்கிறார்களோ அவர்கள்கிட்ட சொல்லுவோம். அவங்கள பார்த்துட்டோன்னே நம்ம நம்மை மீறி ஒரு வார்த்தை சொல்லுவோம். என்ன வார்த்தை? என்னோ தெரில, உங்களை பார்த்த உடனே மனசுல இருக்கிற பாரம் குறைஞ்சுது. அப்ப ஏதோ ஒரு தெய்வ சங்கல்பத்தோடு இருக்கும் சிலரை காணும் பொழுது நமக்குள் இருக்கும் பாரமோ ஒரு இன்னலோ நம்மை மீறி தீருகின்றது. இதுதான் உண்மை. அதனாலதான் மனிதர்கள் சிலரை பார்க்கும் பொழுதே இந்த ஆற்றல் என்றால் உண்மையாக இருக்கும் ஞானியர்களை கண்டால் என்ன ஒரு ஆற்றல். அப்படித்தான் இந்த சித்த புருஷருடைய கையானது அவருடைய கையில் பட்ட உடனே இதற்கா நான் இவ்வளவு ஆசைப்பட்டேன், தாங்க எடுத்துக்கோங்க, எடுத்துன்னு வந்தாரு. தங்க மயில் பண்றாரு, 2 மரகத பச்சை. முதல் முதலில் இறைவனை தங்க மயிலில் பவனி வர வைத்தது நாச்சிமுத்து சுவாமி. ஏன்னா பழனிக்கு போறோம், முருகனை கொண்டாடுகின்றோம், ஆனா அங்க இருக்கிற தங்கத்தேர், தங்கமயில், அதற்கான வரலாறை பார்த்தா அவர்களுடைய பக்தியெல்லாம் எவ்வளவு பெரிய பக்தி. அடுத்த தடவை உங்களுக்கு சுவாரஸ்யமா தங்கத்தேர் வந்த வரலாறு சொல்வேன், இன்னைக்கு நேரம் கிடையாது. ஆனா அது நாச்சிமுத்து சுவாமிகளால இல்லை. அடுத்தது இன்னொரு ஒரு ஜமீன்தார் கூப்பிடுறார், அவர் வாழ்க்கையில தீராத பிரச்சனை.
எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைக்கிறார். உடனே நிறைய மரங்களை கொடுக்கிறார். ஏன்னா நாச்சிமுத்து சுவாமிகளுடைய ஃபேமிலி பிஸ்னஸே பார்த்தீங்கன்னா மரங்களை ஏற்றுமதி இறக்குமதி செய்கிறது. இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன் தான் எனக்கு ஜமீன் இல்லம் வேண்டாம், ஜமீன்தாரா இருக்க பிடிக்கல, இவ்வளவு செல்வம் வேண்டாம் என்று வந்தவர். எதுவுமே வேண்டான்னு பிஸ்னஸையும் தூக்கி போட்டு வந்த ஒருத்தருக்கு மரங்களை கொடுத்தால் என்ன பண்ணிருக்கலாம்? அவர் கொடுத்து அவரோட பையன்லாம் கொஞ்சம் வளர்ந்துருப்பார்ல, மரத்தெல்லாம் கொடுத்து கண்ணா பிஸ்னஸை டெவலப் பண்ணிக்கோன்னு கொடுத்துருக்கலாம். ஆனால் அவர் அப்படி பண்ணலையா. வந்த அந்த மரங்களை கொண்டு முதல் முதலாக தேரை செய்தாராம் பழனி முருகனுக்கு. தங்கத்தேர் வேற வரலாறு, அதை நான் இப்ப சொல்லலை. தேரில் முருகனை பவனி வர வைத்தாராம். இப்படியாக பல பல ஆற்றல்களோடு அங்கே மடம் அமைத்தார். பலருடைய வியாதிகளை போக்கினார் நாச்சிமுத்து சுவாமிகள். இப்படியாக இருந்தவர் எந்த இடத்துக்கு வர்றார்? அவருடைய விஷயங்களெல்லாம் கொஞ்சம் தான் சொன்னேன், நீங்க நிறைய படிச்சீங்கன்னா அவ்வளவு அற்புதமான செய்திகள். மதுரைக்கு வர பிட்டுக்கு மண் சுமந்த இடம் என்று ஒன்று உண்டு. ரொம்ப அழகா சில பெரியவர்கள் எல்லாம் சொல்லுவாங்க, மதுரை மண்ணும் திருவாரூர் ஒரு நிலை கதவமும் பிரம்மனும் திருமாலும் செய்யாத புண்ணியத்தை செய்துவிட்டன. இது என்னங்க கனெக்ஷன்? மதுரையில் இருக்கிற மண்ணு, திருவாரூர்ல இருக்கிற கதவு இருக்கிற நிலை கதவுமா? புரியலீங்களே. என்ன பார்க்க ஆசைப்பட்டார் பிரம்மா? இறைவனுடைய சிரசு திருமுடியை காண ஆசைப்பட்டார். திருமால் திரு அடியை காண ஆசைப்பட்டார். ரெண்டு பேராலையும் பார்க்க முடிஞ்சுதானா? லிங்கோத்பவர் தத்துவம் பார்க்க முடியல, முடியலப்பான்னு வந்துட்டாரு பெருமாள். ஆனா பிரம்மா தலையிலிருந்து விழுந்த தாழம்பூவை பொய் சொல்ல வைத்து பார்க்க முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லுன்னு சொல்ல வச்சார். ஆனா ரெண்டு பேராலையும் பார்க்க முடியல, அதான உண்மை. ஆனா மதுரையில மாணிக்க வாசகரை காப்பாற்றுவதற்காக ஒரு தொழிலாளி மாதிரி நடந்து நடந்து வந்தாராம் சிவபெருமான். மதுரை மண்ணுக்கெல்லாம் ஆனந்த வந்து இந்த காலை பார்க்க தானே அந்த இடத்துல வராக வடிவம் எடுத்து திருமால் சென்றார். நான் காலை பார்த்தேன், காலை பார்த்தேன். பரவாயில்ல, மண்ணா இருக்கிற நமக்கு காலை பார்க்கிற அந்த ஒரு குடுப்பினை தானே இருக்க முடியும், தலையை பார்க்கவா முடியும் அப்படிலாம் மண்ணு பேசிட்டான். ஆமா, மண்ணு மேலே தானே நடப்பாங்க, நமக்கு எப்படி தலையை பார்க்க முடியும் அப்படி பேசுறது சுவாமி காதுல விழுந்துதான். பிட்டுக்கு மண் சுமக்கிறேன்னு அந்த மண்ணை தலையில சுமந்தான். ஏ சாமி மண் சுமக்கிறாரு, சாமி தலையையெல்லாம் நம்ம பார்த்தோம், பாதத்தை மட்டும்தானே பார்க்க முடியும்னு நினைச்சோம். பத்தியா சுவாமியினுடைய கருணை, திருமுடியையும் பார்த்துட்டோம். அப்ப திருமாலும் பிரம்மனும் காணா அடிமுடியினை மதுரை மண் பார்த்தது. திருவாரூர் கதவு எங்கெங்க வந்தது? திடீர்னு ஏதோ கதவுன்னு சொல்றேனேன்னு பார்த்தீங்கன்னா, சுவாமி நடந்து வந்து சுந்தரருக்கும் பறவைக்கும் கொஞ்சம் பிரச்சனை.
ஊரை விட்டு போயாச்சு, என்ன மறந்துட்டீங்கன்னா கோவமா இருக்காங்க. சங்கிலி நாச்சியாரோட கல்யாணமே ஆயிடுச்சாமே, அவகிட்ட வேற பொய் வாக்கு சொல்லி வந்தீங்களாமே, 2 கண்ணு போச்சாமே, ஒரு கண்ணு காஞ்சியில வந்துதான், ஒரு கண்ணு திருவாரூர், இத்தனை சண்டை. ரொம்ப வருத்தம் சுவாமிக்கு, வருத்தம். ஒரு பாட்டே பாட மாட்டியா சுந்தரா? நான் அங்க இருந்த பொய் வாக்கு கொடுத்துட்டு 2 கண்ணு போகும்பொழுது ஆலம் தான் உகந்துன்னு பார்த்த மீளா அடிமை உமக்கே ஆளாய் பார்த்து ரொம்ப நேரமா ஆச்சு, நீ வந்து 2 கண்ணும் இப்போ வந்துருச்சுன்னா பாடவே இல்லை. சுவாமி பாடுறதுக்கெல்லாம் எனக்கு ஒரு நல்ல சூழ்நிலை வேணும். உனக்கு என்னப்பா பிரச்சனை? 2 கண்ணும் கொடுத்துட்டேன். எனக்கும் பறவைக்கும் சண்டை, சண்டை தீர வரையெல்லாம் என்னால் பாட முடியும். இது என்னப்பா நீ பண்ண தப்புக்கு நான் கண்ணு கொடுத்தேன், உனக்கும் அவளுக்கு, சுவாமி எனக்கும் அவளுக்கும் சண்டை, சண்டை தீர வரை பாட்டுலாம் கேட்காதீங்க அப்படின்னு போயிட்டேன். ச்சே, இவன் பாட்டுக்கு இவங்க வீட்டு சண்டையெல்லாம் தீர்க்க வேண்டிய வேலை வந்துடுச்சேன்னு சுவாமி திருவாரூர்ல பரவை நாச்சியார் வீதியில நடந்து போறான். இப்ப திருவாரூர் மனசுலச்சாய் இங்க கூட சாமி வந்துட்டாரே, எங்க கிட்டேயும் வந்தாச்சு அப்படின்னு சொல்லி இருக்கும் பொழுது அப்படியே அந்த வாசப்படியில போய் நிற்கிறான். அப்ப அந்த வாசற்படி, நான் சுவாமியினுடைய திருவடியை பார்த்து விட்டேன்னு சொல்லிச்சான். இப்ப நிலை இருக்கும்ல மேலே, ஏய் நான் சுவாமியினுடைய திருமுடியை நான் இங்கிருந்து பார்த்துட்டு இருக்கேன். கதவை தட்டுறாங்க, பறவை அப்புறம் சேர்றாங்க, பாட்டு வருது, அது சரித்திரம். இப்படி 2 திருவாரூருக்கும் மதுரைக்கும் பிரம்மனும் நான்முகனும் திருமாலும் காணாத அற்புத காட்சிகளும் கிடைத்தன. அப்படிப்பட்ட பிட்டுக்கு மண் சுமந்த இடம் இன்றும் இருக்கிறது. அந்த இடத்திற்கு வருகை தந்த நாச்சிமுத்து சுவாமிகள் அந்த இடத்துல சமாதி அடைகின்றார். இன்னைக்கு போனாலும் நாச்சிமுத்து சுவாமிகளுடைய அந்த திரு சமாதி என்பது மதுரை பிட்டுக்கு மண் சுமந்த இடம், அந்த இடத்துக்கிட்ட இருக்கு. அங்க போனா ஒரு பெரம்பு வேற இருக்குமா, தவறெல்லாம் பண்ணா பெரம்பால அடிச்சிருமேன்ற மாதிரி ஒரு விளையாட்டா சொல்றது மாதிரி சாட்டை சாஸ்தான் உண்டு, சாட்டையை வச்சுட்டு இருப்பார். ராஜகோபால சுவாமியும் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ஆடு மாடோட ஒரு சாட்டை வச்சிருப்பார். அது எதனாலனா தண்டிப்பதற்குன்னு சொன்னாலும் எந்த இறைவனும் நம்மை தண்டிக்கிறது இல்லை, சும்மா அதற்கான ஒரு அலங்காரமாக வைப்பது போல. இந்த நாச்சிமுத்து சுவாமிகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இவ்வளவு பெரிய பிரம்பு ஒன்று இருக்கும். அப்படி இன்றளவும் பலருக்கும் நாச்சிமுத்து சுவாமிகள் என்று நான் சமாதியாக போகின்றேன்னு முன்னமே சொல்லி சமாதி அடைந்தார். அதுவும் குறிப்பாக மதுரையில் நிறைய ஜீவ சமாதிகள், நிறைய ஜீவன் முக்தர்கள். அதனால 8 மணிக்கு பௌர்ணமியில மதுரை திருக்கோயில இருந்து மீனாட்சியினுடைய திருமுகத்தை அந்த 8 மணிக்கு மேல பார்த்தீங்கன்னா அத்தனை சித்தர்களுடைய அருளும் கிடைக்கும் என்று ஞானிகள் சொல்கிறார்கள். வாய்ப்பும் அருளும் கிடைத்தால் நாமும் செல்வோம் அப்படின்னு சொல்லி இந்த மட்டில் கடைசியில ஒரு ரேபிட் ஃபயர் ரவுண்டோட நான் நிறைவு செய்யப்போம். ஒரு விளையாட்டு. சுவாமிக்குன்னா எந்த தலம்ங்க? உங்களுக்குலாம் தெரியும், சிவனடியார். சுவாமிக்குன்னா எந்த தலம்ங்க?
நானும் கற்றுக்கிறேன், நீங்களும் கற்றுக்கிறீங்க. ஏன்னா நம்ம சைவம்லாம் கடல், உங்களை விட நிறைய தெரியாது எனக்கு. சுவாமிக்கு எந்த தலம்ங்க? ஆண்னா எந்த தலம், புருஷன்னா எந்த தலம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்களே, ஒரு தலம். என்ன தலம்ங்க சொல்லுங்களேன்? சுவாமி தலம் தான் எவ்வளவோ இருக்கே. சிவபெருமானுக்கான தலம் என்னங்க? ஒரே தலம். எந்த இடத்துல சிவன் ஆட்சி? காஞ்சியில். ஓகேங்க. ஆனால் சிதம்பரம் அப்படின்றது தான் சிவனுக்கு. இப்போ நான் அடுத்த கேள்வி கேட்டால் இப்போ எல்லாரும் சொல்லிடுங்க. அம்பாள் ஆட்சி மதுரை. சரி, அப்போ சுவாமி ஆட்சி சிதம்பரம், அம்பாள் ஆட்சி மதுரை. எல்லா இடத்துலையும் இருக்க ஆட்சி நீங்கள் சொன்ன மாதிரி. ஆனால் பொதுவாக என்ன பண்ண, வீட்டில் எப்படி சிதம்பரமா மதுரையான்றது தான் ஒரு பேச்சு வழக்கு. ரெண்டு பேரும் ஈக்குவல்னா திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோலம். சரி, சாமிக்கு தலம் அம்பாளுக்கு தலம் ரெண்டு பேருக்கும். அடியாருக்கான தலம் திருப்பெருந்துறை. அந்த இடத்துல அடியாருக்கு தான் உற்சவம், மாணிக்க வாசகருக்கு தான் உற்சவம். அப்ப முருகனுக்கான தலம் அறுபடை வீடுன்னு சொல்ல போறீங்களா? இல்ல அதுல குறிப்பா திருச்செந்தூரா? இல்ல நம்ம இவ்வளோ நேரம் பேசினா பழனியா, மருதமலையா? இல்ல, நம்ம நினைக்கிற எல்லாமே ஆற்றல் மிக்க திருத்தலங்கள். ஆனால் அருளாளர்கள் சொல்வது இறைவனுக்கு சிதம்பரம், இறைவிக்கு மதுரை, அடியாருக்கு திருப்பெருந்துறை, இருவரும் சமம் என்றால் திருச்செங்கோடு, முருகனுக்கு வைத்தீஸ்வரர் திருக்கோயில். அதனால அடுத்த தடவை செல்வ முத்துக்குமார சுவாமி தான் மருத்துவர் ஐயா என்ன தலைப்புன்னு கேட்டா, ஏன்னா நான் எதெல்லாம் ரொம்ப சமீபமாக அனுபவிப்பேனோ அதை அப்படியே கொட்டிடணும் இங்கே வந்து. ஏன்னா சொற்பொழிவில் நீங்களும் நான் சொல்கிறத நான் கூட பேசலாம், நீங்கள் யாரும் கேட்கலாம் கூட, சுவாமி கேட்பாங்க, அருளாளர்கள் கேட்குறாங்கன்னு கூட பேசலாம். ஆனால் நீங்கள் இருக்கிறதால தான் உண்மையாகவே ஒவ்வொரு தடவையும் சுவாரஸ்யமாக இருக்கணும்னு வரேன். நீங்கள் யாரும் இல்லைன்னு வைங்களேன், விழா ஏற்பாடு பண்ணணும், பெரியவர்களுடைய ஏற்பாடுன்னு பண்ணாங்கன்னு வைங்களேன், இங்கே வருவேன். முருகனுக்கு அறுபடை வீடு, சிவனுக்கு பஞ்சபூத தலங்கள், அம்பாள் நிறைய தலங்களில் ஆட்சி செய்கிறாள், ரெண்டு தேவாரம் பாடிட்டு போயிடுவேன். ஏன்னா சுவாமிக்கு அதை கேட்க பிடிக்கும். நான் என்ன சொன்னாலும் அதே கேட்பார். வீட்டில் ஒரு பாட்டை குழந்தை ஒரு வயசுல பாடும், அதே பாட்டை 1.5 வயசு வரைக்கும் பாடும். யாராவது விருந்தாளிங்க வந்தால் அப்பா அம்மா என்ன சொல்லுவாங்க, ஏ அந்த பாட்டை பாடிக்காமி, அம்மா அப்பா அதை அதே ஆசையாக பார்ப்பாங்க, அதே பாட்டை பாடும். அதனால் இறைவனாகட்டும் கந்தசுவாமி ஆகட்டும் நான் சொல்கிறத அழுக்காமல் கேட்டுப்பார். ஆனால் நான் முதல் தடவை வரேன், இதை சொல்கிறேன், நல்லா சொல்கிறேன்னு போயிட்டீங்க. அடுத்த தடவை வரேன், இது ஏன் நம்ம அதையே சொல்லுது, போன தடவை தானே அறுபடை வீடுச்சு. மூணாவது தடவை வரீங்க, அப்புறம் இவங்க கிட்ட சொல்லாமா அந்த அம்மா பேச்சு தவிர எல்லாத்துக்கும் கூப்பிட்டுருங்க வந்துடும், அதே பாயிண்ட்டு தான், அது ஒரு 10 பாயிண்ட். நாலாவது தடவை கூப்பிட்டா என்னம்மா சொல்ல போகிறேன், அறுபடை வீடு முருகருக்கு, சுவாமிக்கு பஞ்சபூத தலங்கள், 2 பாட்டு, இதை நானே வேணாலும் நீ வரலனாலும் சொல்லிடுறேன் அப்படின்ற அளவு ஆயிடுவீங்க. அப்போ சொல்லவே சொல்லாத விஷயங்கள் நான் அனுபவிக்கும் அடியேனுடைய சிற்றறிவுக்கு எதெல்லாம் ஆனந்தமாக இருக்கோ அதை உங்ககிட்ட சொல்லணுன்றது தான் ஆசை. அதனால தான் ஒவ்வொரு தடவை ஒரே மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு தடவை சித்தரா, ஒரு தடவை 9ஆம் திருமுறை, ஒரு சமயம் தல புராணம் இப்படின்னு வரேன். அதனால் அடுத்த தடவை பார்த்தீங்கன்னா அடியேன் சமீபமாக சென்று பள்ளியறை பூஜையை அனுபவித்து ஏன் பள்ளியறை பூஜை அங்க செல்வமுத்துக்குமார சுவாமிக்கு நிகழ்கிறதுன்னு பார்க்கும்பொழுது அவ்வளவு விஷயங்கள். திரு புள்ளிருக்கு வேளூர் என்று போற்றப்படும் வைத்தீஸ்வரர் திருக்கோயிலை பற்றி அடுத்த முறை குருவருளும் திருவருளும் என்று என்னை இங்கே வரவழைக்கிறார்களோ அன்றைய தலைப்பு திருப்புள்ளிருக்கு வேளூர். இது ஆன்மீகத்திற்காகவும் மட்டுமல்ல, இன்னைக்கு ரொம்ப பிரச்சனை, அடிக்கடி டாக்டரை பார்க்குறோம், மாத்திரையை போடுறோம், பெரிய டாக்டரை பற்றி பேசலாம். அதனால தான் வைத்தியநாத சுவாமியை பற்றி நம்ம பேச போகிறோம். அடுத்த முறை அடியேன் வரும்பொழுது புள்ளிருக்கு வேளூர், அதில் இருக்கும் ஒவ்வொரு தெய்வங்களை பற்றியும் பிரதானமாக முக்கியமாக செல்வமுத்துக்குமார சுவாமியை பற்றி நாம் அனுபவிக்க இருக்கின்றோம் என்று சொல்லி அடியேன் இந்த மட்டிலும் நிறைவு செய்கின்றேன். இதுகாரும் கேட்ட உங்களுக்கும் அமைப்பாளர்களுக்கும் எல்லா வளத்தையும் இறைவனும் இறைவியும் அருளட்டும். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். அடுத்த தடவை டாக்டர் தம்பி போடுவார். ஏதாவது நல்ல டாக்டர்னா யார்கிட்டயா சொன்னீங்கன்னா நான் கூட வந்து பார்க்கட்டுமான்னு கேட்பாங்க. இங்கே வரும்பொழுது என்ன பண்ணீங்க, ஒரு நல்ல டாக்டரை பார்க்குற மாதிரியா, எல்லா வியாதிக்குமே அவர் மருந்தான்னு சொல்லுங்கள். அந்த டாக்டர்கிட்ட போயிட்டா மற்ற டாக்டர் செலவெல்லாம் குறைஞ்சிருமான்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக வருவாங்க. அப்படிப்பட்ட பேராற்றல் மிக்க திருப்புள்ளிருக்கு வேலூரில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.